பெரியோர்களே, என் பெற்ற தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, என்பார் அன்பு கொண்டிருக்கக்கூடிய நண்பர் பெருமக்களே, காவல்துறை அதிகாரி அவர்களே, தமிழ் சான்றோர்களே, பொதுமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக வருகை வருகை என வரவேற்கின்றேன். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடகம் இந்திய மண்ணுக்கு பெருமையை தேடித்தந்த நிகழ்ச்சி என்பதனை உங்கள் முன்னாலே நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். காரணம், ஆயிரம் ஆயிரம் நாடகங்கள் நடைபெற்றாலும் ராஜா ஹரிச்சந்திரா நாடகம் ஆடி முடிக்க வேண்டும் என்பது பழமொழி. அதற்கு காரணம், அண்டச சராகித உப்பித சுவேதசம் என்று சொல்லக்கூடிய நால்வகை யோனிகள் இருந்து சரிக்கப்பட்ட ஜீவராசிகள் உலகத்திலே எத்தனையோ உயிரினங்கள் வாழ்ந்தாலும் வசித்தாலும் கூட அவைகளை மக்கள் தேவர் நீர் வாழ்வன பரப்பன ஊர்வன புல் தாவரம் என்று ஏழு வகையாக பிரித்து, அப்படி ஏழு வகையாக பிரித்த உயிரினங்களை உயரினை என்றும் அகரிணை என்றும் இரண்டு வகை அழைக்கப்படுகின்றார்கள். அவற்றில் மக்களை உயரினை என்றும் மற்றவை அகரிணை என்றும் அழைக்கப்படுகிறது. அப்படி இறைவனுடைய அருளால் சிந்திக்கக்கூடிய ஆற்றலை பேசுகின்ற தொழிலை பெற்றிருக்கக்கூடிய மனிதன், சிந்திக்கும் அறிவாற்றலை பெற்றிருக்கக்கூடிய மனிதன், ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பகுத்தறிவு பெற்றிருக்கக்கூடிய மனிதன் எதை சொல்லுகின்றானோ அதை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டுமோ அதை சொல்ல வேண்டும். அதைதான் வாய்மையை வெல்லும் என்று வைத்திருக்கிறார்கள். அதைதான் சத்தியம் நிலைக்கும் என்று வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இருந்து எழுதப்பட்டதுதான் இந்த ஹரிச்சந்திர மயான காண்டம் என்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி முடியும் வரை எல்லோரும் அமைதியாக இருந்து நாமும் சமதர்ம நெறிவழியில் வாழ வேண்டுமாய் உங்களை நான் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இச்சிறுவன் நான் கதையை தொடர்கின்றேன். அன்பு வணக்கம். எப்பிறப்பிலே என்ன வினை செய்தேனோ நான், எப்பிறப்பில் என்ன வினை செய்தேனோ நான், இப்பிறப்பில் நான் சுடலைதான் சிவமே சிவமே.
பிறப்பில் என்ன வினை செய்தேனோ சிவமே, சிவமே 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 சிவமே.
துயதோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேனான். துயதோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேன். சிவமே சிவமே சிவமே. கைப்பொருள் தனையிழந்தே காரிகை மகனை விட்டே. சிவமே சிவமே.
துய்யதோர் முனிவருக்கு தொல்புவி அரசும் தந்தேன், கைப்பொருள் தனை இழந்து, கைப்பொருள் தனை இழந்து மகனை நான் விட்டேன் சிவமே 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 சிவமே.
பொய்யது உரைக்க நெஞ்சி நான் சிறு பொய்யது உரைக்க நெஞ்சி இந்த பதினார் புவிதனில் அடிமையானே வையகமெல்லாம் இந்த வையகமெல்லாம் காத்தனையோரா காசி மயானம் காக்க புறப்பட்டேன். சிவமே சிவமே சிவமே. வையகம் நான் காக்கலுற்றே காசிமயா சிவமே சிவமே.
பொய்யது உரைக்க கஞ்சி, பொய்யது உரைக்க அஞ்சி, காசிமயானம் விட்டேன் சிவமே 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 சிவமே.
இறைவா, என் திசை மன்னர் போற்ற யாவரும் போற்றவான் நீ மண்டல முடுக்கி தந்தேன் வாங்கிறா கடனுக்காக பெண்ணுடன் பிள்ளை விட்டேன் பெரும் புலையற்கு அடிமையானே கண்டவர் அழுக்க ஈமம் காத்திர தலைப்பட்டேன் இறைவா என் பெருமானே ஈஸ்வரா. நான் உனது தோழனோ நகலிங்க தேசிகனே.
நாடினந்தோ நாங்கள் இழந்தோம், நாடினந்த நாங்கள் இழந்தே தெய்வமே.
நான் உனது தோழனோ நகலிங்க தேசிகனே. என் உடலினில் தோன்றினோ, என் உடலினில் தோன்றினோ, என் வாயிறங்கவில்லை. தெய்வமே தெய்வமே தெய்வ தெய்வமே தெய்வ. கோதிக மகாமுனிவன் கொடுமையினால் சிவமே,
முனிவன் கொடுமையினால் சிவமே
கோதிக மகாமுனிவன் கொடுமையினால் சிவமே, கோசலை நான் இழந்தேன்,
சோதனை நான் இழந்தேன்.
கோசலை நான் இழந்தேன், குடிப்பனையை இழந்தேன், இழந்தேன் பாவி நான் பிடித்தேன்.
கோசிகமாக முனிவன் சிவமே சிவமே.
அம்மையப்பா, தெய்வமே, 56 தேசத்தையும் கட்டி அரசாட்சி புரிந்த யான் இறுதியிலே இங்கெல்லாம் இன்னும் இதை எந்த இடத்திற்கெல்லாம் என்னை எங்கே எப்பா கொண்டு போய் நிறுத்தப் போகின்றாய்? என்னை இங்கு கொண்டு வந்து நிறுத்தி வைத்த நீ இன்னும் என்னை எங்கெல்லாம், இன்னும் என்னை எந்த இடத்திற்கெல்லாம் என்னை எங்கே கொண்டு போய் நிறுத்தப் போகின்றாய் இறைவா? இறைவா, 56 தேசத்திற்கும் ஏகட சக்கரவர்த்தியாக அரையறைகளை வீட்டிருந்த எனக்கு ஆண்டிலும் கேவலமாக அலைவாயின் கடலைப் போல தத்தளிக்க வைத்து விட்டாய் இறைவா. அருந்தவத்தினால் அவதரித்த கண்மணி தேவதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு இடது நாட்டிலே கரும்பினால் கால் நட்டு அரும்பினால் பந்தலிட்டு பச்சை மரகதமும் பவளமணி மாலைகள் முத்து மணியும் தோரணமாய் தொங்கலிட சார்ந்து சந்தனம் தவ்வாது முழுகை கந்தம் கலவம் கற்றுவாய் பெருஞ்சித்து விட வேதமுணர்ந்த வேதர்கள் வேத கோஷத்தை ஜொலிக்க கங்கை யமுனை கோதாவரி நர்மதை தவதி விவானதி விந்தனதி விருட்சகை துங்கபத்ரா சுத்திரவளவந்தி சவ்வந்தி சாவனதி போன்ற பொன்னிதினம் புனிதத்தை குடந்து ஆண்டவனே, அதிலே என் பெற்றெடுத்த மகனை நீராட்டி சுற்றி வீசும் சுகந்தம் நலவி வீரகண்டாமணி விரல் போதர் முத்துச்சரம் முத்துச்சரம் அன்பளிக்கும் வாழேந்திய காவலர்கள் அழகாய் அணிவகுக்க கொம்பு மேலம் தாரை தப்பு உள்ளிட்ட 32 வார்த்தைகளும் யான் பெற்றெடுத்த மகனுக்கு பிறந்த நாள் மகிழ்த்தது குற்றமா? அன்று தினத்தில் எளிநாடி வந்தவருக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் அள்ளிக்கள்ளி கொடுத்தேனே, அது குற்றமா? அதற்கா இந்த தண்டனை? அதற்கா உடுத்து வைத்திருக்கிற ஆண்டவரே? வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி கொடுத்த கையால்,
வெற்றி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்,
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி கொடுத்த கையால்,
வெற்றி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்
கொள்ளிக்காசு வாங்கலாகினே, கொள்ளிக்காசு வாங்கலாகினே, தலை மீறி வந்தார் கோதக மகாமுனிவர் கொடுமையினால்
சிவமே.
சிவாய ஓம் என்று சொல்லி சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒரு காலம் இல்லை என்று சொல்வார்கள் இறைவா.
அப்படி சிவமே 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 என்று அனுதினமும் திருநாமத்தை உச்சரித்து கிடக்கு. இதுதான் அறி கொடுத்த பரிசு. கைலை மலையில் கைலாசநாதனாக வீற்றிருக்க பெருமான் ஈசனே. அதை சொல்வார்களே, எங்கும் நீ எதிலும் நீ பின்னும் நீ நேரம் நீ கண்ணும் நீ கருத்தபடி காரண பரம்பொருள் நீ என்று சொல்வார்களே இறைவா. அப்பேற்பட்ட உன்னை அனுதினமும் திருவடியை தொழுது கொண்டிருக்கின்றேன். கல்லால் அடித்தவருக்கும் கால் செருப்பால் அடித்தவருக்கும் காட்சியளித்து இறைவா, எங்களுக்கு காட்சியளிப்பதற்கு ஏனப்பா தயங்குகின்றார்? இந்த தருணத்தில் அஞ்சாதே ஹரிச்சந்திரா என்று ஆறுதல் வார்த்தை கூறுவதற்காக ஓடோடி வர வேண்டும். ஐயனே ஐயனே, என்ன குறை செய்தனையா, என்ன குறை செய்தனையா,
என்ன குறை செய்தனையா, என்ன குறை செய்தனையா?
எனக்கென்று வந்துட்டது போலே எவருக்குமே வர வேண்டாம் என்று, எனக்கென்று வந்துட்டது போலே எவருக்குமே வர வேண்டாம் என்கிறேன். ஈசா உனக்கு நான் என்ன குறை செய்தனையா, என்ன குறை செய்தனையா? ராஜாதி ராஜனாக வாழ வைத்தாய், என்னை நாடெல்லாம் போற்றிட வாழ வைத்தாய்.
ராஜராஜனாக வாழ வைத்தாய், என்னை தேசாதி தேசம் என்று இருக்க வைத்தாய்.
ராஜாதி ராஜனாக வாழ வைத்தாய், இந்த நாடெல்லாம் போற்றிட வாழ வைத்தாய். நீ தானாக்கி என்னை பார்த்து விட்டாய் இறைவா, எங்கே எங்கே கதையை முடித்து விட்டாய். இனி மறுபிறவியிலே நான் வரவோ எனக்கு அது வேண்டாம் வேண்டாம் இறைவா. இனி மறுபிறவியிலே நான் வரவோ எனக்கு அது வேண்டாம் வேண்டாம். உனதடி தொழுதேன் மனவினை தனிவாய் விடுதலை தருவாய் கனவிலே வருவாய். உனதடி தொழுதல் மனவினை தனிவாய் விடுதலை தருவாய் கனவிலே வருவாய். உலகதும் கருணையும் இருந்து துணையும் அருந்துணையும் இருந்து ஈசா உனக்கு நான் என்ன குறை செய்தனையா, என்ன குறை செய்தனையா? இறைவா, யான் பெற்றெடுத்த மகனுக்கு பிறந்த நாளாக எடுத்தேன். அப்பொழுது வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் அள்ளி கிள்ளி கொடுத்துக் கொண்டு இருந்த அந்த நேரத்தில் எனது மந்திரி சத்தியகீர்த்தி வந்தார். நமது அரண்மனையில் ஆட்சால வாசிகர் காளிப மகாமுனிவர் முத்து விஸ்வாமித்திர மகாமுனிவர் திருப்புலகத்தை விட்டார். அப்படியானால் அன்னவரை நமது அரண்மனையிலே மணிமுப்பு சாவடையும் தங்கள் சகல வரவருக்கு செய்யுங்கள் என்று தெரிவித்தேன். அதன் பிறகு 32 தான தர்மங்களை வாரி வழங்கி முடித்துவிட்டு அன்னவரை கண்டையா தாங்களது வருகை நல்வரவாக இருக்க வேண்டும் என்று வரவேற்க செய்தேன். மன்னா, நாடு நலமுற்று வாழ்வதற்காக நாராயண யாகம் செய்ய வேண்டும், அதற்கு முன்னால் பொருள் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். எனது அன்பு மகன் பிறந்த இந்த பொன்னான திருநாளில் தாங்கள் கேட்பதற்கு தடை எதுவும் இருப்பீரா? இப்பொழுதே தருகின்றேன். அவைகளை பெற்றுச் செவித்தேன். வேண்டாம், எவ்வளவு பொருள் வேண்டும் தெரியுமா என்று கேட்டார். தெரிவித்தார். என்னவென்று கொட்ட பாறையில் மதகனை நிறுத்தி அதிலே ஆங்கார புருஷனோட அமர்த்தி அவன் கையில் வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து எவ்வுயரம் போய் விழுந்தெழுவோ அவ்வுயரம் பொருள் தருவாய் என்று கேட்டார். ஐயனே, அனைத்து பொருளையும் இப்பொழுதே தருகின்றேன், அவைகளை பெற்றுச் செவித்தேன். வேண்டா, வேள்விக்காக இந்த ஏற்பாடுகளை செய்துவிட்டு பிறகு வந்து பெற்றுச் செவித்தார் சுவாமி. அதுவரையிலும் எனது நாட்டில் வெள்ளச்சேதம் விளைச்சேதம் ஏற்பட்டால் அதை எடுக்க நிர்வித்தேன் கொட்டபடி அதற்கு ஒரு உட்டமர்க்கத்தை உரைக்கின்றேன். நமது வீரலட்சுமி விஜயலட்சுமி சொல்லக்கூடிய களஞ்சியத்திலே உள்ள அத்தனை தெய்வங்களையும் குட்டிவித்து உனது சிகாமணி முத்திரையும் எனது ருத்ராட்ச முத்திரையும் அவைக்கென்று அடர்வைத்தாக எடுக்க நிரபித்தார். அப்படி விட்டிருந்தேன். ஆனால் என் நாட்டு மக்களிட்ட பிறரெல்லாம் காட்டு மிருகங்கள் அழிக்க விடுவித்தார்கள். எடுத்தேன் அம்பை, எடுத்தேன் கத்தி, கொண்டு குவித்தேன். அத்தனை மிருகங்களையும் கொண்டு குவித்து விட்டு என் தரையின் நதிக்கரையிலே இளைப்பாரி இருந்தேன். 2 மாதங்கள் வந்தார்கள், ஆடினார்கள், பாடினார்கள், நடன கிழக்கே பிறந்தவர்கள் போல அபிநயம் முறித்தாடினார்கள் மாதர்கள். மாதர்களே, நீங்கள் ஆடிய ஆட்டமானது மிக நன்றாக இருந்தது. அதற்காக தகுந்த பொருளை தரச் சொல்கிறேன், பெற்று செவித்தேன். மன்னா, நீங்கள் கொடுக்கும் பொருள் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் கேட்கும் பொருளை கொடுப்பீர்களா என்று கேட்டார்கள். என்ன, யான் கொடுக்கக்கூடியதாக இருந்தால் கேளுங்கள், அவர்களை தருகிறேன். அதை என்ன அந்த மாதிரி என்னிடத்தில் வெட்டி மாலையும் முச்சக்கரக்களையும் தாருங்கள் என்று கேட்டார்கள். மாதர்களே, அது என் சந்ததிக்கு முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கும் பொருளாகும். அதை எடுக்கவோ கொடுக்கவோ எனக்கு தகுதி இல்லை என்று தெரிவித்தேன். மன்னா, அதை எடுக்கவோ கொடுக்கவோ தாங்களுக்கு தகுதி இல்லை என்று தெரிவித்தால், மனமில்லை என்று தெரிவித்தால், உரிமை இல்லை என்று தெரிவித்தால், நீங்கள் இருவரையும் உங்களது மனைவி சந்திரமதியை போல நடந்து கொள்ள வேண்டும். அம்மா, என் ஏகப்பத்திரி விரதனம்மா, தன்னாரத்தை விடுத்த பிரதாரங்களை தாயாகவும் நங்கையாக மதிக்கக்கூடியவன் என்று தெரிவித்து இவைகளெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த என் மந்திரி சத்தியத்தியார் அன்னவர்களுக்கு தகுந்த தன்மானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு நாள் அமர்ந்திருந்தேன். அவைக்களத்தில் விஸ்வாமித்திர மகாமுனிவர் கண்கள் சிவர்க்க எரிமலை எரிப்பது போல் ஓடி வந்து எனது சிரசையால் அங்கன செய்யப்பட்ட கண்ணை வேண்டினம் ஈகுவேன் காக்கின்ற மண்ணை வேண்டினம் பாபுடன் ஈகுவேன்.
கண்ணை வேண்டினும் ஈகுவேன் காக்கின்ற மண்ணை வேண்டுதல் பாபுடன் ஈகுவேன்.
கண்ணை வேண்டினம் ஈகுவேன் காக்கின்ற மண்ணை வேண்டினம் பாபுடன் ஈகு. பண்ணை வேண்டிய தஞ்ச குடை கூட,
மண்ணை வேண்டிய நஞ்சு கூடை கூட
பண்ணை வேண்டிய தஞ்ச குடை கூட, கண்ணை வேண்டினம் ஈகுவேன். கண்ணை வேண்டினம் ஈகுவேன் காக்கின்ற மண்ணை வேண்டினம் பாகுடன் ஈகுவேன். ஹரிச்சந்திரா, எதை கேட்டாலும் கொடுப்பாயா என்று கேட்டார். ஐயனே, யார் ஒரு காலம் சொன்ன சொல்லை மறக்க மாட்டேன். அப்படியா? சொன்ன சொல்லை தவறாதவன இருந்தால், சொன்ன சொல்லை காப்பாற்றுவன இருந்தால் உனது நாடு நகரங்களை எனக்காக தாரை வார்த்து கொடுப்பாயா? என்னுடைய நாடு நகரங்களை தாங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டுமா? யார் உரைத்த வாக்கை காக்க வேண்டுமே, யார் சொன்ன சொல்லை காக்க வேண்டுமே, யார் உரைத்த வாக்கை காக்க வேண்டுமே, யார் சொன்ன சொல். மனைவி மக்கள் மைந்தன் மந்திரி அனைவரும் உடனிருக்க எண்டியிலே தடத்தில் எடுத்து தேவாலயம் பிரம்மாலயம் அன்னச்சத்திரம் தர்மச்சத்திரம் தடாகம் எங்களாக யார் ஆண்டு வந்த அவனிகள் 56 தேசத்தையும் அன்னவர்க்கே உரியது என்று யார் தாரி வார்த்து கொடுத்து விட்டேன். ஐயனே, 55 தேசத்துள்ள அரசர்களை இழந்து,
50 தேசத்துள்ள அரசர்களை பிரிந்தேன்.
55 தேசத்துள்ள அரசர்களை இழந்து ஆலோசனைகள் மிக்க,
ஆலோசனைக்கு மிக்க
ஆலோசனைகள் மிக்க அமைச்சரையும் பிரிந்தேன் பிரிந்தே பாவிதான் பிரிந்தேன். கோடிகமகாமுனிவர் கொடுமையெல்லாம்
இதுவே.
56 தேசத்தை மன்னவரிடத்தில் தாரை வார்த்து கொடுத்துவிட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த இடத்திலேயான அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஹரிச்சந்திரா, அது மட்டுமல்ல, அன்று தினத்தில் யாகத்திற்கு வேண்டிய பொருளை உன்னிடத்தில் விட்டு சென்றிருந்தவா, அதை கொடுத்து விட்டு எடுத்த அடிமை ஐயா தருகிறேன் ஐயா. ராஜகடன் 48 நாட்களாக தாங்களுக்கு சேர வேண்டிய பொருளை யான் எப்படியாவது தந்துடைய தெரிவித்துக் கொண்டு நானும் நரகர் மனைவி மைந்தன் மந்திரி அனைவரும் கால்களுக்கு காண வெயிலடிக்க கடும் மழைபொழிய நட்சத்திரங்களுடைய கொடுமையெல்லாம் தாங்கிக் கொண்டு யான் சிவசிவா என்று காசி என்பதைக்கு புறப்படுகின்றேன். சிவ சிவ உந்தன் பாதம் சேவித்த பலன் இதுவோ, செங்கோல் இழந்து மன்னன் செல்கின்றேன் காசிக்கு. சிவ சிவ உந்தன் பாதம், சிவ சிவ உந்தன் பாதம் சேவித்த பலன் இதுவோ, செங்கோல் இழந்து மன்னன் செல்கின்றேன் காசிக்கு.
அடுத்தொரை கடுத்தேனா அநியாயம் செய்தேனா அங்கரதுக்குள்ளானே நான் பெரும் துயர் நான் கண்டேன். ஆலயத்தை இடித்தேனோ நான், ஆலயத்தை இடித்தேனோ நான், ஆசான் மொழி மறந்தேனா. சிவ சிவ உந்தன் பாதம் சேவித்த பலன் இதுவோ, செங்கோல் இழந்து மன்னன் செல்கிறோம் காசிக்கு. காரி உடுத்த நேரும் பாதுவினோ இழந்தேன்.
காரி கொடுத்த தேரும் பாலும்.